ஏன் தடவுனீங்க கிரீஸ் கிரீஸ் அந்த கிரீஸ்ல கிரீஸ் தடையுறீங்களே ஏன் தடவுனீங்க பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே நீங்க தனமா ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா நான் உங்களுக்காக நான் பேசுறேன் உங்களை அசுங்கிறான் அதை மாட்டேன்ற குடும்பம் எல்லாமே இருக்கு அதை கவனிக்காம வெட்டியாத்தருக்காக பேசுறீங்க விஜய் வாழ்கன்றீங்க அவரு வாழ்ந்து அவன் பொன்னாட்டி பிள்ளைங்க வீட்டுல இருக்காங்க அவங்களா வந்து நடுத்துல நிக்கிறாங்க அவங்களா மாநாடுக்கு வந்தாங்க போய் உங்க குடும்பத்தை பாருங்க போங்க வெட்டியாரு குடும்பத்தை பாருங்க நான் விபச்சார கூடமா மாநாடு தானே மாநாடு பத்திரிக்கை வருவான் இதெல்லாம் விபச்சார கூடமா அது மாநாடுக்கு நான் வருவேன் மாநாடுக்கு நான் தான் வருவேன் விபச்சார கூடமா இது பத்திரிக்கை நான் வருவேன் அங்க தப்பு நான் சட்டி காட்டுறேன் உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா உனக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்கள் தூக்கி போட்டா ஏண்டா கிரீஸ் தடுவன் கேட்கணும் தரமா வேலை வெட்டி இல்லாம எச்ச பொருக்கி தரமா விஜய்க்காக வக்கால் வாங்கிக்கிறீங்க நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ நீங்க நல்ல குடும்பத்துல போனா நீ இப்படி பண்ணுவேன் வேலை போனேன் ஹலோ யோ வணக்கம் சொல்லுங்க

பவுன்சர் வந்து பவுன்சர் வந்து ரசிகர்களை தூக்கி போட்டாங்களே நிகத்தனமா ஏன் போட்டீங்கன்னு கேட்டீங்களா நான் உங்களுக்காக நான் பேசுறேன்

மாநாடுதானே மாநாடு தானே வருவான் இதுல விபச்சார அது மாநாடு நானா வருவேன் மாநாடுக்கு நான் தான் வருவேன் ஏன் விபச்சார கூடுமா இது பத்திரிக்கார நான் தானே வருவேன் அங்க தப்பு தான் சட்டி காட்டுறேன் உங்களுக்கு துப்பு திராணி இருந்தா ஏன்டா ரசிகர்கள் தூக்கி போட்டா ஏன்டா கிரீஸ் தட கேட்கணும் தரமா வேலை வெட்டி இல்லாமட்டி தரமா பொறுக்கி தரமா விஜய்க்காக வக்காலத்தை வாங்கிக்கிறீங்க நீ எவ்வளவு பெரிய வெட்டியானா இருப்ப நீ நல்ல குடும்பத்தை இப்படி பண்ணுவேன் வேலை போன எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கார்கோ உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் என்றும் உங்களுடன் மை இந்தியா